ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னடா ஆஸ்திரேலியா அணியை இப்படி அடிச்சிருக்கீங்க, அவங்க பாவம். கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபி தொடர இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை பண்ணால் மட்டும் போதும், வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. ஆஸ்திரேலியா தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காருன்னு சொல்லாங்க. முன்னாள் சவுத் ஆப்பிரிக்கா நட்சத்திர ஆல்ரவுண்டர் ஜாக் கேலிஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. சில பல கருத்துக்கள் போட்டி குறித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜாக் கேலிஸ் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணின்னு எனக்கு முன்னே தெரியும், சாம்பியன் ட்ராஃபி தொடங்கிறதுக்கு முன்னே. ஏன்னா அவங்க வரும்போது அந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்தாங்க. என்னதான் பும்ரா இல்லைனாலும் இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கிரிக்கெட் விளையாடுறாங்க. என்னோட வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலிய அணி எப்போவுமே செமிஃபைனல் ஃபைனல் வந்து அவங்கள ஆதிக்கம் ரொம்ப நல்லா இருக்கும். பட் அவங்க இந்த மாதிரி தோப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்னு நினச்ச மேட்ச். ஆனால் இந்திய அணி ஈஸியாகவே வெற்றி பெற்றுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர்கள் ஸ்டாக் மற்றும் ஹேசல்வுட்லாம் இல்லாதனால தான், பேட் கமெண்ட்ஸ் இவங்களாம் இல்லாதனால தான் ஆஸ்திரேலியாவுக்கு தோல்வி அடைஞ்சிச்சு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அவங்க இதுலேருந்து மீண்டு வரணும். இவங்க இல்லாமல் டீம் நல்லா இருக்கிற மாதிரி செட் பண்ணால் மட்டும்தான் ஆஸ்திரேலியா அணியோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு நியூசிலாந்து வந்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி இந்தியா கை தான் ஓங்கும். இந்திய அணி தான் கோப்பை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது சாம்பியன் ட்ராஃபி 2025 அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் காலிஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவாக பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஆனால் நியூசிலாண்டெல்லாம் ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. நாங்கள் அவங்க ஃபீல்டிங்லேயே 30-40 ரன் சேவ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு செம குவாலிட்டியான டீம் நியூசிலாந்து, என்றைக்குமே மறக்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பின் குவாலிட்டி அவங்ககிட்ட இருக்குங்க. சாந்தனர் சூப்பராக போடுறாரு, ஃபிலிப் சூப்பராக போடுறாரு, ரச்சின் ரவீந்திரன் ஒரு ஆல்ரவுண்டர். அதனால் நல்ல ஒரு டீம் எஃபெக்ட் அவங்ககிட்ட இருக்குது. ரச்சின் ரவீந்திரன் பேட்டிங்கில் அசுரத்தனமான ஃபார்மில் இருக்காருங்க. அப்புறம் கெயின் மாமா, நம்ம கெயின் மாமா வேறு 100 நேற்று போட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரச்சின் ரவீந்திரன் 100, கெயின் வில்லியம்சன் 100, நல்ல ஒரு எப்படி சொல்கிறது பார்ட்னர்ஷிப் போட்டு 362 ரன் குவிச்சாங்க. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு 312 ரன் அடிச்சாங்க. அவ்வளோதாங்க சேஸ் பண்ண முடியும். ஒரு 300 310 சேஸ் பண்ணலாம். 362 எங்கேருந்து சேஸ் பண்ணுறது? அதனால் கண்டிப்பாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி கண்டிப்பாக ஃபைனலில் ஒரு நல்ல ஒரு மேட்ச் இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி கோப்பையை வெல்லுமா நியூசிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.